ரைட்.
மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்குபடுத்தப்பட்ட செம்மணி புதைகுழி தொடர்பான சர்வதேச விசாரணையை கோரும் கவனஈர்ப்பு போராட்டத்தில் இன்றைய தினம் நாங்கள் இரவு வரையில் கலந்து கொண்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த போராட்டமானது மக்களுக்காக மக்களாலேயே செய்யப்படுகின்ற போராட்டம் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக எமது ஊடக அறிக்கையிலும் சரி அல்லது எமது அறிவிப்புகளும் சரி வலியுறுத்தி வருகின்றோம். இந்த போராட்டமானது மூன்று நாட்கள் தொடர்ந்து இரவு பகலாக நடைபெறுகின்ற போராட்டமாக காணப்படுகின்றது. இந்த போராட்டத்துக்கு வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காத வகையில் இந்த போராட்டம் அமைய வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் மூன்று மூன்று நாட்களும் தொடர்ச்சியாக இரவு பகலாக நாங்கள் இந்த போராட்டத்தை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இயல்பு வாழ்க்கை பாதிக்காமல் அவரவருக்குரிய நேரம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் வந்து இந்த இடத்தில் தங்களது பங்களிப்பை செய்ய முடியும். இரவு பகல் வேலைகளில் வேலை செய்பவர்கள் இரவு வேலைகளில் வர முடியும். இரவில் வேலை செய்பவர்கள் பகல் நேரங்களில் வந்து தங்களுடைய பங்களிப்பை எந்த நேரம் தங்களுக்கு சரியாக அல்லது தாங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் வந்து இதில் வந்து பங்கு கொள்ளணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மூன்று நாள் போராட்டத்தை இரவு பகலாக இதில் ஒழுங்கு செய்திருக்கிறோம். மற்றது மற்றது வந்து இந்த போராட்டத்துக்கு ஒட்டுமொத்தமான உதவிகளாக மக்கள்கிட்ட இருந்து தான் நாங்கள் எல்லாத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அணையா விளக்கு தான் எங்களுக்கு முதன்மையானதாக இருக்கின்றது. அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய், திரி அதை வீட்டிலிருந்து உங்களால் தரக்கூடிய அளவு கொண்டு வந்து எங்களுக்கு தர வேண்டும். மக்கள் அவ்வாறு தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். அரை போத்தல் தேங்காய் எண்ணெய் அல்லது ஒரு நாலு திரி பாக்கெட் அப்படி அப்படித்தான் தந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போதும் தொடர்ந்து அந்த தீபத்தை நாங்கள் எரிய வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இங்கு கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு உணவு மற்றும் தாகசாந்தி, தண்ணீர் போன்ற விடயங்களையே நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். யாரிடமிருந்தும் பண உதவிகளை நாங்கள் இதுவரை கோரவில்லை. நாங்கள் எதிர்பார்த்திருப்பது பொருள் உதவியாக, சரீர உதவியாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் வந்து கலந்து கொள்ள வேண்டும். மற்றது இவ்வாறான உதவிகளை செய்ய வேண்டும். தற்பொழுது எங்களை இதுக்கு வந்து மின்பிறப்பாக்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றது. அதற்கு தேவையான பெட்ரோல் கோரியிருந்தோம். பெட்ரோலை தன்னார்வலாக சிலர் கொண்டு வந்து தந்திருந்தார்கள். அவ்வாறான பொருள் உதவியையே நாங்கள் கோரி இந்த போராட்டத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் சிறப்பாக நடத்துவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். எனவே மக்களுடைய திருப்பவும் நாங்கள் கூறி வருவது மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு எந்த வகையிலும் தீங்கு விளைவிக்காதவாறு அல்ல எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படாதவாறு இந்த போராட்டத்தை நடத்துவதாகவே நாங்கள் இந்த மக்கள் செயல் என்ற அமைப்பு முடிவெடுத்து இதை செய்து கொண்டு இருக்கின்றோம்.
வணக்கம். நான் வாசில மக்கள் செயல் அமைப்பினுடைய அணையா விளக்கு போராட்டம் முதல் நாளில் இரவு அந்த அமைதி வழி போராட்டம் நடக்கக்கூடிய அந்த செம்மணி பகுதியில் நிற்கிறோம். மக்களிடம் நான் அன்பாக வேண்டிக் கொள்வது என்னென்றால், ஏற்கனவே சொன்னதுதான், ஆஹ் நாங்கள் மக்களுடைய போராட்டம் என்றபடியா மக்கள்கிட்ட தான் எதிர்பார்க்கிறோம். என்னென்னா மூன்று நாளைக்கு இந்த தீபம் ஆஹ் எரிந்து கொண்டே இருக்கும். அதற்கான தேங்காய் எண்ணெய்கள், ஆஹ் மலர் மாலைகள், பூக்கள் மக்கள் அஞ்சலி செலுத்துவதற்காக ஆஹ் நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அதே நேரம் இன்னொரு ஆஹ் இடர் ஒன்றும் இருக்கிறது. ஆஹ் இங்கே மின் வழங்கலுக்காக நாங்கள் ஒரு சிறிய ஆஹ் ஜெனரேட்டர் ஒன்றை தான் வச்சிருக்கிறோம். இந்த இன்றைய தினம் பெட்ரோல் நெருக்கடிகள் இருக்கிறபடியா எங்களுக்கு மூன்று நாளைக்கு அந்த சிறிய இன்ஜின் ஓடிக்கொண்டே இருக்கும். பெட்ரோல் உதவி செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, பெட்ரோல், தேங்காய் எண்ணெய் போன்ற மலர் மாலைகள், பூக்கள் போன்றவற்றை கொண்டு வந்து தர வேண்டும். அதே நேரம் இது ஒரு மக்கள் போராட்டம். இது உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்கள் உறவுகள் நிற்கிறதாக எண்ணி நீங்கள் அவர்களுக்கு என்ன செய்வீங்களோ உணவுகளாக இருக்கலாம், இரண்டாவது தூரத்துல இந்த ஒரு சிலர் நின்றுட்டு போகணும். அப்படியான ஆட்களுக்கு நீங்கள் நாங்கள் பணமாக எதுவும் வேண்டாம், நீங்கள் உங்களுடைய உங்களோட வீட்டுல என்ன இருக்குதோ அதை கொண்டு வந்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளணும் என்று நான் அன்பாக வேண்டுகிறேன்.
குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். அணையா விளக்கு போராட்டம் இன்று காலை பத்து மணியிலே அழிய மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த தீபம் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கின்றது. அதாவது செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி தொடக்கம் ஏனைய எங்களோட உறவுகள் பல பேர் இந்த இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்ட அந்த நேரத்தில் அவர்களுடைய உடலங்கள் மிச்சம் மீதியாக இருக்கிற எலும்புக்கூடுகள் வெளியிலே வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த படுகொலைக்காக இலங்கை அரசிட்ட இருந்து, இந்த இலங்கை அரசினுடைய ஆட்சியாளர்களிடமிருந்து எந்த விதமான தீர்வும் எங்களுக்கு எட்டாத பட்சத்தில் சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்க்க முகமாக ஐநாவினுடைய செயலாளர் நாயகம் அவர்கள் இலங்கைக்கு வருகை தர இருக்கிறார். அந்த நேரத்தில் அவரிடம் இந்த எங்களுடைய நீதியை வேண்டி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த அணையா தீபத்துக்கு அனைவரும் மக்கள் அணி திரண்டு வருகை தந்து இந்த தீபத்தினுடைய ஒளியில இருந்து எங்களுடைய நீதியை பெற்றுக்கொள்றதுக்கு அணி திரளும் வண்ணம் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இரவு பகலாக இங்கே உள்ள பொதுமக்கள், ஏனைய சப சிவில் செயற்பாட்டாளர்கள், ஏற்பாட்டாளர்கள் என்று வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீபத்தை அணைய விடாது எல்லோரும் அணி திரண்டு வந்து அதனை என்னும் உயிர்ப்போடு வைத்திருக்கிறதுக்கு உங்களை அழைத்து நிற்கின்றோம். நன்றி.
செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்காளர். இந்த குறித்த தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி சாரி மன்னிக்க வேண்டும் தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து தொண்ணூற்றி ஒன்பது காலப்பகுதியில் குறித்த இந்த பகுதியிலே பாரிய அளவிலான காணாமல் போதல் செய்யப்பட்டு அவர்கள் இங்கே புதைக்கப்பட்டதான வரலாறு இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த அரியாலை சித்திப்பாத்தி இந்து மயானத்திற்கு கிழக்கு புறமாக இருக்கின்ற பகுதியிலே கிருஷாந்தி உட்பட நான்கு பேர் புதைக்கப்பட்ட இடத்திற்கு மிகவும் அண்மையில் தான் இப்பொழுது புதிதாக கண்டு கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதையும் இருக்கின்றன. புதிதாக ராஜ்தோமா அவர்கள் அடையாளப்படுத்தியதும் சில ஐம்பது மீட்டருக்குள் தான் அந்த புதைகள் இருக்கின்றது. இந்த குற்றச்சாட்டுடன் மிக முக்கியமாக தொடர்புள்ளது கிருஷாந்தியினுடைய படுகொலை தொடர்பான உள்நாட்டு நீதிமன்ற தீர்ப்பானது ஆறு இராணுவ வீரர்களை மட்டும் குற்றஞ்சாட்டி அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கி பத்து பேருடைய கடூழிய சிறை தண்டனை வழங்கியது மட்டும்தான் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இதனை விட இந்த இந்த வழக்குடன் மிக பிரதான குற்றச்சாட்டியாக அடையாளம் காணக்கூடியவர் இந்த புங்கங்குளம் பகுதியிலே இருந்த செவன் சி எல்ஏ இராணுவ முகாமினுடைய பொறுப்பதிகாரியான கேவகை என்பவரும் அவரின் கீழ் இயங்கிய பதினாலு வீரர்களும் இருக்கின்றார்கள். இதனை விட இந்த ராஜபக்ச அவர்கள் நீதிமன்றத்திலே வாக்குமூலம் கொடுத்ததற்கு இணங்க இருபது இராணுவ அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் இன்னும் அடையாளப்படுத்தப்படவில்லை. எனவே இந்த மனித புதைகுழி தொடர்பான விவாதம் விவகாரம் சர்வதேச மேற்பார்வையின் கீழ் கொண்டு வரப்பட்டு ஒரு நீதியான ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட்டு இது செய்யப்பட வேண்டும்.
தமிழில் வடமொழி மந்திரம் உண்டு, காலை சுற்றிய நஞ்சு பாம்பு விடாது என்பார்கள். இலங்கை தீவில் யாரு ஆட்சி கதவை திறந்தாலும் இந்த நஞ்சு பாம்பு போல ஆட்சியாளர்களை விடாது கடித்துக் கொண்டிருக்கும் விவகாரம் ஒன்று உள்ளது.
அல்லது இந்த புதைகுழியும் ஏனைய மனித புதைகுழி போல அது நீர்த்து போக செய்யப்படும்.
அதுதான் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம்.